அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் பல வருட துஆவையும் நமக்கு ஒரே நாளில் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு தொழுகையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் சிறப்பு தஸ்பீஹ் கொண்ட ஒரு தொழுகை. இந்த தொழுகைக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது, வஜீஃபாக்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் யார் இதை நியத்து வச்சுக்கிட்டு தொழுகிறாங்களோ, ஓதி முடிச்சு தொழுது முடித்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் உங்களுடைய தேவைகளுக்கு பதில் கொடுத்துருப்பான். இன்ஷா அல்லாஹ் தொழுத இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். நீங்கள் கேட்கக்கூடிய முதல் விஷயமே உங்களுடைய தேடல்களுக்கான ஏதாவது நற்செய்தியை தான் நீங்கள் கேட்பீங்க அந்த இடத்தை விட்டு எழுந்த உடனே. அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான தொழுகை என்ன, அந்த சிறப்பு மிகுந்த தஸ்பீஹ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது ஆலிம்களின் நம்பிக்கையான ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இந்த ஒரு தொழுகையை 1000 தேவைகளை மனதில் நியத்து வச்சுக்கிட்டு தொழுதாலும் அத்துணை தேவைகளையுமே நமக்கு கபூலாக்கி தருமா. இந்த தொழுகையை நம்ம தொழுதுட்டு மறந்துட்டா கூட நம்முடைய வாழ்க்கையில் என்றைக்காவது இதற்கான பலன்களை நமக்கு பெற்று தருமா. அப்படிப்பட்ட மகத்துவங்கள் நிறைந்த ஒரு தொழுகையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் இந்த தொழுகையில் ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு தஸ்பீக, அதாவது திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை தான் நம்ம தஸ்பீக செய்ய போகிறோம். இந்த தஸ்பீகுக்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த தஸ்பீகுக்கு பின்னாடி ஒரு சம்பவமும் இருக்குது. ஒரு நபி ஓதிய அற்புதமான திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். இந்த வசனத்தை கொண்டு இந்த தொழுகையை முடிச்சு அதற்கு பிறகு இந்த திக்ரை யார் ஓதிட்டு துஆ கேட்குறீங்களோ உங்களுடைய தேவைகள் நொடி பொழுதுல அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இப்போ அந்த வசனம் என்ன, அதற்கு பிறகு இருக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு அற்புதமான திக்கரை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். ஒரு தொழுகையும் இருக்குது அப்படின்னு போட்டிருந்தோம். நிறைய பேர் அந்த தொழுகையை எங்களுக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இப்போது அந்த வசனம் என்ன, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் இன்ன மஐய ரப்பி சயஹ்தீனி. இது சூரா அஷ்-ஷுஅராவில் 62வது வசனமாக இடம்பெறுது. இந்த ஒரு சூறாவிலேயே இதனுடைய சம்பவத்தை அல்லாஹ் தஆலா ரொம்ப அழகாக நமக்கு விவரிக்கிறான். அது என்ன அப்படின்னா, நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்கள ஃப்ரௌனுடைய பெரும் கூட்டத்தினர் துரத்தி கொண்டு வரும் பொழுது நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை இந்த வார்த்தை தான். அதாவது ஃப்ரௌனுடைய கூட்டம் ஒரு பக்கம், பெரும் கூட்டம். நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க கூட இருக்கக்கூடியவங்க ரொம்ப குறைந்த ஒரு கூட்டம்.
இப்படி அந்த பெரும் கூட்டத்தினர் துரத்திட்டு வரும்போது இவங்க கடைசியாக எங்கே வந்து நிற்கிறாங்க அப்படின்னா கடலுக்கு பக்கத்தில் நிற்கிறாங்க. இனி தப்பவே முடியாது. இந்த பக்கம் பெரும் கூட்டம், இந்த பக்கம் தண்ணி. அப்போதான் மூசா அலைஹி வஸல்லம் அவங்க கூட இருந்த அந்த தோழர்கள் சொன்னாங்களாம், நம்ம எல்லாருமே பிடிபட்டுருவோம், நம்ம சிக்கிட்டோம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வார்த்தையை தான் சொல்கிறாங்க. நிச்சயமாக என் இறைவன் என்னுடன் இருக்கிறான், எனக்கு சீக்கிரமே அவன் வழிகாட்டுவான். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. இந்த வார்த்தையை சொல்லி முடித்த உடனேயே அல்லாஹ் தாலாவினுடைய உதவி அவங்களுக்கு வந்தது. அல்லாஹ் தாலா அடுத்த வசனத்தில் அவங்களுக்கான உதவிகளை கொடுத்தான். அதாவது உங்கள் கையில் இருக்கக்கூடிய தடியை கீழே எறிங்க, அந்த கடல் இரண்டாக பிளக்கும், நீங்களும் உங்களுடைய கூட்டத்தினரும் நடந்து போங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னால் அவங்களும் அதே போல் செஞ்சாங்க. நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய கூட்டத்தினரும் கடலுக்கு அடுத்த கரையை கடந்துட்டாங்க. இப்போது ஃப்ரௌனுடைய கூட்டமும் ஃப்ரௌனும் அந்த கடலை கடக்க முயற்சி பண்ணுறாங்க. அல்லாஹ் தாலா இரண்டாக பிளந்த அந்த கடலை ஒன்று சேர்த்துட்டான். அந்த கடல்லையே மூழ்கடித்து அவங்களுடைய உயிரை அல்லாஹ் பறித்து கொண்டான். எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வார்த்தையாக இருக்குது பாருங்கள். இதை ரொம்ப அழகாக அல்லாஹ் தாலா திருக்குர்ஆனில் விவரிக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு குர்ஆனுடைய ஒரு வசனத்தை யார் நம்பிக்கை கொண்டு திக்ரு செய்கிறாங்களோ அவங்களுடைய தேவைகளை அல்லாஹ் உடனுக்குடன் கபூலாக்கி தருவான். அடுத்த நொடி உங்களுக்கு உதவிகள் வரும். அவசர தேவையில் இருக்கீங்க அப்படின்னா, வேறு எதுவுமே எனக்கு ஞாபகத்தில் இல்லை அப்படின்னா நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்கள ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க எந்த மாதிரி சூழ்நிலையில் ஓதுறாங்க, எவ்வளவு சீக்கிரமாக அல்லாஹ் உதவிகள் செஞ்சா அப்படிங்கிறத நீங்கள் யோசிங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த திக்ரை ஓத தொடங்கிடுவீங்க. இப்போது இந்த மகத்துவமான திக்ரை ஓதனாலே இவ்வளவு சிறப்பு கிடைக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த வசனத்தை கொண்டு நம்ம தொழுகையை தொழுதோம் அப்படின்னா, சிறப்பான 2 ரக்காத்தை நம்ம தொழுதோம் அப்படின்னா எவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு தான் பார்க்கணும். ஏன்னா ஒரு முறை ஓதனாலே அல்லாஹினுடைய உதவி தேடி வரும் பொழுது நம்ம இதை கொண்டு இதை தஸ்பீஹ் செய்து நம்ம ஒரு தொழுகையை நம்ம தொழுகிறோம் அப்படின்னா அது எவ்வளோ ஒரு பயனுள்ள ஒரு தொழுகையாக இருக்கும் பாருங்க. அதனால தான் ஆலிம்கள் எல்லோருமே இந்த வசனத்தை கொண்டு சிறப்பான தஸ்பீஹ் தொழுகையை தொழுகிறாங்க. இது யாரையுமே கைவிடாது. இதனுடைய பலன்களை வாழ்நாளில் ஒரு முறையாவது நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தேவைக்காக இந்த தொழுகையை தொழுதுட்டு நம்ம மறந்துட்டா கூட அந்த தேவை நமக்கு வாழ்நாளில் என்றைக்காவது ஒரு நாளாவது கபூலாகுமா. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயம் பாருங்கள். இப்போ இந்த தொழுகையை நம்ம எப்படி தொழுகணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது நீங்கள் 2 ரக்காத் ஹாஜத் நஃபில் அப்படின்னு தக்பீர் கட்டி சூரா ஃபாத்திஹாவை ஓதிட்டு சூரா இஹ்லாஸை நீங்கள் 10 முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு இந்த ஒரு திக்ரை இன்ன மஅய ரப்பி சயஹ்தீனி அப்படிங்கிற திக்ரை 300 முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யணும். அதற்கு பிறகு நீங்கள் எப்பவும் போல் ருக்கு சஜிதா செஞ்சுட்டு இரண்டாவது ரக்காத்துக்கு எழும்பி அதே போல் ஃபாத்திஹா சூரா, அதற்கு பிறகு சூரா இஹ்லாஸ் 10 முறை, அதற்கு பிறகு இந்த ஒரு திக்ரை நீங்கள் 300 முறை ஓதணும். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வாறு இந்த தொழுகையை முடிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் 300 முறை இந்த திக்ரை நீங்கள் ஓதி முடிக்கணும். அதாவது தொழுகையில் 600 முறை, அதற்கு பிறகு 300 முறை, நம்ம 900 முறை இந்த திக்கரை ஒரே இருப்பில் நம்ம ஓதி முடிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். நான் உங்கள் எல்லோருக்குமே தெளிவாக புரிகிற மாதிரி தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னும் புரியாதவங்களுக்கு தமிழில் நான் எழுதி போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சு இந்த முறைப்படி தொழுதுட்டு அதற்கு பிறகு 300 முறை ஓதிட்டு அடுத்த நொடி உங்களுக்கு வேண்டிய தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இந்த தொழுகைக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு தேவையை மட்டும் மனசில் வச்சு நம்ம தொழுக வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கு ஒரு பல தேவைகள் இருக்குது, ஒரு 10 தேவை இருக்குது அப்படின்னாலும் அந்த 10 தேவையையும் இது கபூலாக்கி தரக்கூடிய வல்லமை கொண்டது. அதனால் உங்களுக்கு எவ்வளோ தேவைகள் இருக்கோ அனைத்தையுமே நீங்கள் கேட்கலாம் இந்த தொழுகையை முடிச்சுட்டு. அதனால் இன்ஷா அல்லாஹ் இது ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு தஸ்பீஹ் கொண்ட தொழுகை. இந்த தொழுகையை இந்த புனிதமான ரஜபுடைய மாதத்தில் நீங்கள் தொழுதுக்கோங்க. மக்ரீபுக்கு பிறகு நீங்கள் தொழுதீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. இந்த தொழுகையை தஹஜ்ஜத்தில் தொழுதீங்க அப்படின்னா இன்னும் இன்னும் சிறப்பு. அதனால் துஆ கபூலாகக்கூடிய நேரத்தில் நீங்கள் பயன்படுத்தி இந்த தொழுகையை நீங்கள் தொழுங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு வேண்டிய அத்துணை தேவைகளையும் நீங்கள் எழுதி வச்சு கூட கேளுங்க. அனைத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.